இரண்டாம் மொழி சிங்களம் தரம் ஆறு அலகு ஆறு. நுவர மாமா එනවා. கண்டி மாமா வருகிறார். ආයුබෝවන්, කවුද කතා කරන්නේ? வணக்கம், யார் கதைக்கிறீர்கள்? පුතේ මම ලොකු මාමා. மகனே, நான் பெரிய மாமா. ඔයාලගේ අලුත් ගෙදරට එක පාර කියන්න. உங்களின் புதிய வீட்டுக்கு வரும் பாதையை சொல்லுங்கள். මාමා දැන් ඉන්නේ කොහේද? மாமா இப்பொழுது இருப்பது எங்கே? ගාල්ල දුම්රිය පොළ ඉස්සරහට. காலி புகையிரத நிலையத்தின் முன்பாக. හොඳයි මාමේ. நல்லது மாமா. දුම්රිය පොළ ඉස්සරහ තියෙන புகையிரத நிலையத்தின் முன்னால் உள்ள කොටුව පාර දිගේ එන්න. கோட்டை பாதை வழியே வாருங்கள். මීටර් සීයක් විතර එන්න. நூறு மீட்டரளவில் வாருங்கள். පාර අයිනේ ලොකු අඹ ගහක් තියෙනවා. பாதையோரத்தில் பெரிய மாமரம் ஒன்று இருக்கிறது. එතනින් දකුණට හැරෙන්න. அங்கிருந்து வலப்பக்கமாக திரும்புங்கள். වම් පැත්තේ කහ පාට තාප්පයක් තියෙනවා. இடப்பக்கம் மஞ்சள் நிற மதிலொன்று உள்ளது. ඒක තමා අපේ ගෙදර. அதுதான் எமது வீடு. හරි මම එන්නම් පුතේ. சரி, நான் வருகிறேன் மகனே. මාමා එන්න. மாமா வாருங்கள். මම ගේට්ටුව ළඟ ඉන්නම්. நான் கேட்டுக்கு அருகே இருக்கிறேன். වචන මාලාව. ඔයාලගේ உங்களுடைய. ඉන්නේ ඉස්සරහ முன்னால் இருக்கிறேன். මාමේ மாமா. මීටර් සීයක් நூறு மீட்டர். ලොකු பெரிய. අඹ ගහක් ஒரு மாமரம். එතනින් அங்கேயிருந்து. දකුණට தெற்கிற்கு. වම් පැත්තෙන් இடப்பக்கத்தில். පුතේ மகனே. ගේට්ටුව வாயில். තියෙන உள்ள.